வணக்கம். தமிழ்நாட்டோட வடக்கு மாவட்டங்களுக்கு வரப்போற இந்த வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்க போகுது? வாங்க, டெல்டா வெதர்மேனோட விரிவான பகுப்பாய்விலிருந்து சில ரொம்ப முக்கியமான தகவல்களை இப்ப நாம பார்க்கலாம். சோ வரப்போற இந்த மழைக்காலம் நமக்கு ஒரு நல்லதை கொண்டு வருமா, இல்ல கடந்த காலங்கள்ல சந்திச்ச மாதிரி கடுமையான சவால்களை கொண்டு வரப்போகுதா? வாங்க, இந்த முக்கியமான கேள்வியோட உள்ள போலாம்.
ஓகே, இந்த பகுப்பாய்வுல நாம என்னெல்லாம் பார்க்க போறோம்னா, மழை எப்படி இருக்கும், புயல், வெள்ள ஆபாயங்கள் என்னென்ன, நாம பொதுமக்கள் என்ன செய்யணும், விவசாயிகள் மற்றும் அரசாங்கத்துக்கு என்ன அறிவுரை, அப்புறம் கடைசியா அந்த ரெட் அலர்ட்னா உண்மையிலேயே என்ன அர்த்தம்னு தெளிவா பாத்துரலாம்.
சரி, முதல்ல இந்த வருஷ பருவமழை எப்படி இருக்கும்னு பாப்போம். முக்கியமான கணிப்பு என்னன்னா, ஒட்டுமொத்தமா பார்த்தா வட மாவட்டங்கள்ல இந்த வருஷம் இயல்பை விட அதிகமா தான் மழை இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த மழையோட தாக்கம் ஒன்னு ரெண்டு இடத்தோட நிக்காது. சென்னை, திருவள்ளூர் மாதிரி கடலோர மாவட்டங்கள்லிருந்து வேலூர், சேலம் மாதிரி உள் மாவட்டங்கள் வரைக்கும் வட மாவட்டங்கள் முழுக்க நாம ரொம்ப கவனமா இருக்கணும்.
அதிகமா மழை பெய்யுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த முன்னறிவிப்புல ரெண்டு பெரிய அபாயங்களை சுட்டி காட்டுறாங்க. ஒன்னு தீவிரமான புயல்கள், இன்னொன்னு அதனால வர்ற வெள்ளம்.
இதுல ரொம்பவே கவலைக்குரிய விஷயம் என்ன தெரியுமா? நிவர், மிக்ஸம் புயல் எல்லாம் நமக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். அதே மாதிரி அதிக மழைய கொண்டு வர இன்னொரு புயல் நம்ம வட மாவட்டங்கள்ல கரைய கடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ பாத்துக்கோங்க, நாம எந்த அளவுக்கு தீவிரமா தயாராக இருக்கணும்னு.
சரி, இந்த மாதிரி புயல்கள்லாம் எப்படி பாதிப்பு ஏற்படுத்துது? முதல்ல அது கடற்கரைய கடக்கும்போதே கடலோர மாவட்டங்கள்ல செம்ம மழை கொட்டும். அதுக்கப்புறம் அந்த புயல் சின்னம் மெதுவா உள் மாவட்டங்களை நோக்கி நகர்ந்து அங்கேயும் தாம் பங்குக்கு தீவிர மழைய கொடுக்கும்.
புயல் ஒரு பக்கம்னா இன்னொரு பெரிய ஆபத்து ஆறுகள் மற்றும் அணைகள்ல இருந்து வருது. இப்பவே பாத்தீங்கன்னா சாத்தானூர் அணை கிட்டத்தட்ட நிரம்பிடுச்சு. இதுல உள் மாவட்டங்கள்ல பெய்யற கனமழையால பாலாறு, தென்பெண்ணையாறு போன்ற ஆறுகள்ல வெள்ளம் பெருக்கெடுக்கும் அபாயம் இருக்கு. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்த பெருவெள்ளத்தை நம்ம கண் முன்னாடி கொண்டு வருது இல்லையா?
ஓகே, பிரச்சனைகள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ தீர்வு பக்கம் போவோம். முதல்ல நாம ஒவ்வொருத்தரும் நம்ம குடும்பமும் என்னெல்லாம் நடைமுறை நடவடிக்கைகள் எடுக்கலாம்னு பாப்போம்.
நாம செய்யற சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் தெரியுமா? உங்க வீட்டை சுத்தி தண்ணி தேங்காம பாத்துக்கோங்க. தெருவுல வடிகால்ல ஏதாவது அடைப்பு இருந்தா உடனே அதிகாரிகளுக்கு சொல்லுங்க. அப்புறம் இடிமின்னல் வரும்போது மரத்துக்கு கீழே நிக்காதீங்க. அதே மாதிரி கனமழை நேரத்துல முக்கியமா பைக்ல போறத தவிர்த்துருங்க.
சரி, தனிநபர்கள் என்ன செய்யணும்னு பார்த்தோம். அடுத்து விவசாயிகளும் அரசாங்கமும் என்ன செய்யணும்னு பாப்போம். இது ஒரு டீம் எஃபர்ட்.
விவசாய நண்பர்களே, உங்களுக்கான சில ரொம்ப முக்கியமான வழிகாட்டுதல்கள். இந்த பருவமழையால நீங்க சந்திக்கக்கூடிய பாதிப்புகளை குறைக்க இது கண்டிப்பா உதவும்.
அதிகமா மழை பெய்தா தண்ணி வடிஞ்சிட்டு போக இப்போவே உங்க வயல்ல இருக்கிற வடிகால் வாய்க்கால்களை எல்லாம் சரி பண்ணிடுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த வருஷம் மழை ஜான்வரி பிப்ரவரி வரைக்கும் கூட நீடிக்கலாம். அதனால அறுவடை செய்யறத கவனமா திட்டமிட்டு கடைசி நேர மழையில மாட்டிக்காம பாத்துக்கோங்க. குளிர்கால பயிர் போடுற திட்டம் இருந்தா கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. இப்போ அரசாங்கத்தோட பங்கு என்ன? மாநில மற்றும் உள்ளூர் அதிகாரிகள் உடனடியா என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கணும்? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சென்னை வெள்ளம் மாதிரி ஒரு பேரழிவு திரும்பவும் நடக்கக்கூடாதுன்னா அணை மேலாண்மை தான், அதாவது டேம் மேனேஜ்மெண்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அணை நிரம்புற வரைக்கும் காத்திருக்கவே கூடாது. மழை இல்லாத நாட்கள்ல திட்டமிட்டு உபரி நீரை கொஞ்சம் கொஞ்சமா வெளியேற்றினா மட்டும்தான் அடுத்த கனமழைக்கு நாம தயாராக இருக்க முடியும்.
இது மட்டும் இல்லாம சென்னை மாதிரி நகரங்கள்ல வடிகால் பணிகளை வேகமா முடிக்கணும். தாழ்வான வெள்ளம் வர வாய்ப்பு இருக்கிற பகுதிகளை இப்பவே அடையாளம் காணணும். ஆத்தோர கரைகளெல்லாம் பலமா இருக்கான்னு பார்த்து பலப்படுத்தணும். ரொம்ப ஆபத்தான இடத்துல இருக்கிற மக்களை தேவைப்பட்டா பாதுகாப்பான இடங்களுக்கு மாத்துறதுக்கும் திட்டமிடணும்.
பொதுமக்கள் கிட்ட பெரிய பயத்தை உண்டாக்குற ஒரு வார்த்தை ரெட் அலர்ட். ஆனா அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு தெளிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ரெட் அலர்ட்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபது சென்டிமீட்டருக்கு மேல ரொம்ப அதிகமா மழை பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொல்ற ஒரு அதிகாரப்பூர்வ எச்சரிக்கை. அவ்வளவுதான்.
அப்போ நம்ம முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டியது ஒண்ணுதான். ரெட் அலர்ட்டுங்கிறது ரொம்ப கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு எச்சரிக்கை மட்டுமே. அது ஒரு பேரழிவு கண்டிப்பா நடக்கும்னு சொல்ற உத்தரவாதம் கிடையாது. இது நாம உஷாரா இருக்கிறதுக்கான ஒரு சமிக்ஞை, பயந்து பீதியாகிறதுக்கான காரணம் இல்ல. இறுதியா இந்த கேள்வி நம்ம எல்லார் முன்னாடியும் நிக்குது. கடந்த கால அனுபவங்கள்ல இருந்து பாடம் கத்துக்கிட்டு பொதுமக்கள், விவசாயிகள், அரசாங்கம்னு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வரப்போற இந்த பருவமழையை தயாரா எதிர்கொள்வோமா? நாம சிந்திக்க வேண்டிய தருணம் இது.